Yetho Special.
வணக்கம். ஏதோ Special சேனல்ல நம்ம இன்னைக்கு சூப்பரான மட்டன் குழம்பு, அதுவும் கிராமத்து சுவையில எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த கறியோட மசால்கள் எல்லாம் நல்லா கலந்து வந்திருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. இந்த குழம்பு செய்யறதுக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதை ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவி அலசி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ நல்லா சுத்தமாயிடுச்சு. ஒரு குக்கர்ல நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அஞ்சு கிராம்பு, ஒரு பட்டை, நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா சின்னதாக கட் பண்ணி இதே மாதிரி போட்டுக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு பழம், பெரிய பழமாக இருக்கிறதுனால ஒன்று போதும். அந்த ஒரு கிலோ அலசி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டனையும் இப்போ சேர்த்துக்கலாம். மட்டனை வேக வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயில் அப்படியே திருப்பி விடுங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. இந்த ஒரு கிலோ மட்டனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு பிடிக்கலைன்னா நல்லாவே இருக்காது, அதனால இப்போவே போட்டுருங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கிரேவி மாதிரி பண்ண போறீங்கன்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. மட்டனை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது தண்ணி, அந்த அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சுக்கலாம். சின்ன ஆடுனா ஒரு ஆறு விசில் போதும். இது பெரிய ஆடுனால ஒரு எட்டு விசில் வச்சுக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு இன்ச் அளவு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு டீஸ்பூன், மட்டன் மசாலா தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூன், கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. ஒரு கடாயில் ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய், அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். அதோடு சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதே மாதிரி சேர்த்துக்கலாம். இதை கறியோடு சேர்த்து தட்டி போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே கருவேப்பிலை சேர்த்துருந்தீங்கன்னா ரொம்ப கருகுன மாதிரி ஆகிடும், அதனால இந்த டைம்ல சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்னதாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கும். நாட்டு தக்காளியெல்லாம் அப்படி இல்லை, டேஸ்ட்டும் சரி வேகிறதும் சரி, அது மாதிரி இந்த தக்காளி வந்து வராது. இது கலர் மட்டும்தான் நல்லா கிடைக்கும். சோம்பு சேர்த்துருங்க இப்போவே. அதுக்கப்புறமா அந்த மசால் தூள் ரெண்டரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வீட்டில் அரைச்ச மசால் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காமனாக வீட்டில் எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி மசாலா அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அந்த மசால் தூள் தான். ஏன்னா மட்டன் மசாலாவில் எந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. இந்த அளவுக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. அரைச்ச மசால்களை எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கணும் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். அதை தான் இதோட மிக்ஸ் பண்ணி விடுறேன். குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உடம்புல எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நீங்கள் நிறைய தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ கூட செக்கில் ஆட்டின எண்ணெய்னா மட்டும் அப்படி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஹெல்த்துக்கு நல்லதில்லை. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அடுத்தடுத்து போட்டுருங்க, இல்லைன்னா கருகிடும். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் சோம்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். உடனே எடுத்துகிட்டு போய் குழம்புல சேர்த்துங்க. அதை குழம்பு நல்லா கொதிச்சிருக்கும் பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ஆனால் எண்ணெய் பிரிஞ்சு வரல. பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நல்லா வத்த விட்டுருங்க. கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுவே வத்திரும், நல்லா கறியும் கூட வெந்துடும். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. தனியாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த டைம்ல கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். வாசம் நல்லா கம கமன்னு வருது. உப்பு காரம் எல்லாமே சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இறக்கி வைங்க. ஏன்னா நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா இப்போவே உப்பு பத்தலைன்னா போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரு கூடயும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்துருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் நான் செஞ்சு போடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.